எனது அன்பு உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற மூத்த இளைய வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மை செல்ஃப் எம் வி சதீஷ் நான் வந்து எம்எச்ஏ உடைய எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கேன் ஆல் இண்டியா சி அம்பேத்கர் அட்வொகேட் அசோசியனுடைய நேஷனல் செக்ரட்டரியா இருக்கேன் இன்றைய தினம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்குன்னா உங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த சந்திப்புக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ஒட்டுமொத்த தமிழக வழக்கறிஞரின் சார்பாக ஒரு குரலாக ஒரு குமுறலாக ஒரு வருத்தமாக விருப்பப்படுறேன் அதாவது கோர்ட் லீவு லீவா இருக்கு இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்க வழக்கறிஞர்கள் நல்ல கோஆபரேட் பண்ணாங்க முக்கியமான தகவல் என்னன்னா நேற்றைய முன்தினம் கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வருத்தமான நிகழ்வு தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் உலக தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கும் நடந்தது சார்பாக நாங்கள் சொல்லணும்னு விரும்பப்பட்டோம் அதான் இந்த பத்திரிகை சந்திப்பு மக்கள் கிட்ட உடனே கேக்குறேன் மக்களே ரொம்ப வருத்தமா இருக்கு நீங்க வந்து சேஃப்டி இல்லாம இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்ட நெரிசல மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கிறது என்னால தாங்க முடியல அதாவது ஒட்டுமொத்த குடும்பம் இழந்து இழந்த இழந்து தவிக்கும் எல்லா குடும்பத்துக்கும் என்னுடைய என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்கிற ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த நிகழ்வை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு ஆல் இந்தியா சீட்ஸ் ஆப் அட்வொகேட் அம்பேத்கர் அசோசியேஷன் சார்பாக நாங்க ஐடியால் அண்ட் பிலாசபி ஆப் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்க சார்பாக எங்க அசோசியேஷன் சார்பாக இன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில இருக்க எல்லாருக்கும் எங்களால முடி முடிஞ்ச உதவி வழக்கறிஞர்களால் முடிஞ்ச உதவி செய்யலான்னு இருக்கோம் எங்க சார்பா ஒரு மூணு லட்சம் ரூபாய் நாங்க தரலான்னு இருக்கோம் எங்களுடைய முடிஞ்சது இப்ப எல்லா அசோசியும் கலந்து பேசி நாங்கெல்லாம் நிறைவா செய்யணும்னு நினைக்கிறோம் அதாவது உடைய நெகிலன்சி அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறை வச்சுக்கிட்டு தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவர அப்படின்னா தலைவன் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரணும் கிடையாது பத்தாயிரம் பேர் சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்ட் கடமை அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க உளவுத்துறை டோட்டல் பெயிலியர் எங்க எஸ்பி எங்க டிஐஜி எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்க இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விஜய் பார்த்திக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட் யார் உள்ள வந்தது ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு பண்ணி கத்திய எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு ஏ செருப்ப நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்கல்ல செருப்பு வந்து விழுதுன்ட்டு அப்போ அவன அடிச்சவன செருப்பு அடிச்சவன உங்களால விஷுவல் பண்ண முடியல ஏன் உன்ன தூக்கல இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வலை தூக்குல வரலாமே சொல்லுங்க சொல்ல முடியாது ஏன்னா அது நம்ம தலை செஞ்சா அப்புறம் எப்படி சொல்ல முடியும் கால்பூர்த்தி அரசியல் காப்பூர்சி உன் அரசியல் காப்பூர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு

அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் திமுக இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு மக்கள்ல பைத்திய காரண தமிழக பைத்திய காரணம் என்ன நினைக்கிறீங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க எங்கெங்க போலீஸ் இன்னைக்கு சிம் போற ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்களா ரெண்டாயிரம் பேர் சும்மா வந்து நிற்கிறீங்களா நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றான்னா மக்களுக்காக வளர்றானா நீங்க என்ன பண்ணணும் பொலிட்டிக்கலா ஜெயிக்க பாக்கணும் ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்குங்க ஒருத்தன் அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க எதுக்கு உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ்

எனக்கு ஏன் உயிர் பலியாச்சு ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்ல ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல ஒருத்த சாவரான ஒருத்தனை நீங்க காப்பாத்தணும் ஆறு போ ஆறு ஆறு சர்வீஸ் இங்க சர்வீஸ் பாய் பர்சன் தேவை டாக்டர்ஸ் தேவை ரெண்டே ஹாஸ்பிட்டல்ல நூத்தி பேர் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க என்னங்க இது நாற்பது பேர் நடந்திருக்கிறான் எத்தனை பேர் இருக்காங்க எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல ஏன் போல என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலம் ஆயிருச்சாங்க நீங்க பண்ற எல்லா டிராமாவும் நினைக்கிறீங்க வழக்கறிஞர் குரல் கொடுப்போங்க சொல்லுங்க சார் அதாவது நான் ஒரு கொலை பண்றேன் என்கிட்ட விசாரணை வந்தா நான் சார் ஒன் கமிஷன் எதுக்கு சார் ஒன் கமிஷன் எதுக்கு திமுக ஆட்சி வந்ததுல ஒன் கமிஷன் ஒண்ணுமே வேலைக்காகல சார் கமிஷன் என்னங்க அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைசியா வந்த நம்ம அந்த துப்பாக்கி சூழல அந்த ஒன்பான் கமிஷன் அதுல என்னாச்சு சார் நல்ல ரிசல்ட் வராது சார் ஒன் மேன் கமிஷன் அது தேவையில்ல சார் சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சோபோட்டோவா எடுக்கணும் சார் சுப்ரீம் கோர்ட் சோபோட்டோவா எடுத்து சிபிஐக்கு இதை வந்து டிரான்ஸ்பர் பண்ணும் சார் இதை உடனடியாக சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணும் சார் சார் நாங்களும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம் சார் இப்ப ஹைகோர்ட்ல நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் சார் சார் இது சிபிஐ தான் சார் ஒரே வழி சார் நீங்க வந்து முதலமைச்சரா இருக்கீங்க உங்க ஏர்ஃபோர்ஸ் நடத்துறீங்க பீச்சில் உட்காந்து சபிஷியன்டா உங்களாலேயே வந்து உங்களுடைய கிரௌட கண்ட்ரோல் பண்ண முடியல அஞ்சு பேர் செத்தாங்க இந்த ஏர்ஃபோ ஏர் ஷோ நடந்தது உங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா சோ நீங்க வந்து கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க விஜய் சார் மேல நீங்க சொல்லுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது நான் மக்களுக்காக பேசுறேன் சார் என்னால முடிஞ்ச நான் சம்பாதிக்கிற படத்துல நான் மூணு லட்ச ரூபா கொடுக்க ரெடி சார் சார் நீங்க இன்னைக்கு நாற்பது பேர் இருந்திருக்காங்க தமிழ் மக்கள் சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் இதுக்கு முன்னாடி விஜய் விஜய்க்கு ஓட்டு போல சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் நாற்பது பேர் இருந்திருக்கிறான் பத்து லட்சமா சார் அசிங்கமா இல்ல ஒரு வட்டச்சாளர்கிட்ட இருக்கும் சார் ஐம்பது கோடி ரூபாய் திமுக வட்டச்சாளர்கிட்ட சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சார் இது நஷ்ட ஐடு ஒரு கோடி ரூபா நீங்க கொடுக்கணும் சார் ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபா கொடுக்கணும் சார் சார் விஜய் சாருக்கு ஒரு அம்புள் சபிஷன் சார் சார் இருபது லட்சம் ரூபாய் நீங்க அறிவிச்சிங்க கொஞ்சம் யோசிங்க சார் உங்களுக்கா வந்து நாயா பேய வந்து பத்து மணி நேரம் வந்து நின்னா சார் சார் அவனுக்கா நாற்பது கோடின்றது ஒரு விஷயம் இல்ல சார் நீங்களும் கொடுங்க சார் சார் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க சார் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும் சார் அண்ட் சிஎம் கே என்னுடைய தாழ்மையா வேண்டுகோள் ஜெனியூனா நிறைய இதை நீங்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க இந்த வழக்க சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார் சார் வேற ஏதாவது இருக்கா சார் நன்றி